போ போ போ.
போயிட்டா போயிட்டா. சும்மா புல்லட்.
மாரியம்மன் கோவில் தெரிவித்த ஐயனார் கோவில் மடை ராஜ்யம்மன் கோவில் கொடை விழா முன்னிட்டு நடக்க இருக்கின்ற சமூக சமுதாயத்தின் சார்பாக நடக்க இருக்கின்ற மாபெரும் தேன்சிட்டு வண்டி போட்டியை கூடிய
பட்டு நம்ம எனக்கு நல்லா இருக்கு பவராடு.
பல்லு 32 தெரியுது.
அல்ல
என்ன வாங்கினேன்?
வண்டி நடக்கும்போது இரண்டு சக்கர வாகனம் யாரும் வர வேண்டாம். வீடியோ வண்டி, காவல்துறை வண்டி தவிர யாரும் வரக்கூடாது. காவல்துறை உத்தரவு, உங்க வண்டியை தேர்தல் கொண்டு வருவாங்க, பார்த்துக்கோங்க. யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அதே மாதிரி ஒன்றல்ல ரெண்டு 15 ஜோடி தேன்சிட்டு வண்டி போட்டுல 15 ஜோடி கட்டுகள் பரிசு கொடுக்கும்போது பல்ல பார்த்து தான் கொடுப்பாங்க, பார்த்துக்கோங்க.
வந்துடுறேன் வந்துடுறேன். அதான் காலை காலை
இப்பவுமே எதா இருந்தாலும் முயற்சி பண்ணிக்கோங்க. வந்த பிறகு ஓடாதீங்க.
பெருசு.
மூட்டை மூட்டை சீக்கிரம் கடைசி சீட்டு வாங்கிட்டு வா. பின்னால வந்து சீட்டு வாங்கிட்டு வாப்பா. பின்னால வந்து சீட்டு வாங்கிட்டு வா. ஒரு ஆளு போ போ. கடைசி போடு போடு. Hello hello hello. போடுங்க போடா. ராமநாதபுரம் ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் கொடுவனாச்சி அம்மன் கோவில் கொடை திருவிழாவினை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற தேன்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தால் ஒன்றல்ல இரண்டல்ல 15 15 15 கோடி காலையில காலை நேர பொழுதிலே கண்ணுக்கு இனிமையான கொஞ்சம் கொஞ்சம் காலை நேர பொழுதிலே கண்ணுக்கு இனிமையான காட்சின, கண்ணுக்கு இனிமையான காட்சின. காட்ட மங்கலமா விருப்பம் பட்டியா மாமு நாயனார் படமா கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்தை முதலாவது வந்து கொண்டிருப்பது காளியம்மன் துணை வி.கே. மனோகரன், ஒன்றிய கழக செயலாளர் காட்டமங்கலம். கொஞ்சம் கைப்படானே ஓட்டுக்குயா ஆரம்பம் வரது போற அவருக்கு வயசு ஓட்டு காட்டுறாசாமி வயசாக குடிக்க. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பது காளியம்மன் துணை வி.கே. மனோகரன், திமுக ஒன்றிய கழக செயலாளர் காடமங்கலம். காடமங்கலம் ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டின் உரிமையாளர் கலையரசு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கரும்புலி சாசாதுரை முத்துப்பிரியா மாமுனையார்புரம் கார்த்திக் இந்திய ஆர்மி விருப்பம் பட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி ரட்சேவி ராமாயபுரம் கலாய். மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது குணா இந்திய ஆர்மி விருப்பம் பட்டியா. நான்காவது ஐந்தாவது இடத்தினை பிடிப்பதற்கு நான்காவது வந்து கொண்டிருப்பது வீரகுடி முருக ஐயாபுரம் மேல செல்வர் முன்னாள் அமைச்சர் சத்திய மூர்த்தியா தமிழ் செல்வி ராஜா தேவராஜ நகர் தங்கப்பிரிய தமிழ் செல்வி ராஜா தேவராஜ நகர் தங்கப்பிரிய எஸ்ஓ தரை கொடியா.
ஜெயசக்திவேல் சூரிய டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் கந்தரு பேரியா ஓட்டக்காரன் என்ற வசதி தேர்வு வடக்கு காரச்சேரி எம்.சி. முருகேச பாண்டியன் ஐரன்பட்டி ரமேஷ் ஆடியோஸ் முருகன் பட்டியா சண்முக சுந்தர நாசிரியர் நிர்வாக அபிஷேக் பேரில பட்டியா. ஜாயில் ஏறிக்கப்பா, ஜாயில் ஏறிக்க சிவா ஈடி சிவா ஈடி ஏறிக்க கட்டமா ஏறிக்கா ரெண்டு பேரும் ஏறிக்கா. டேய் சிவா காரியக்கா ஈடி ஈடி ஜாயில் இறங்காதையா.
நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு.
இன்னொரு தாட்டி இறங்கினா பேர் அறிவிக்க மாட்டேன். இன்னொரு தாட்டி இறங்கினா பேர் அறிவிக்க வர இறங்க முடியாது ஜாயில்ல. ரைட்டு. கடுமையான போராட்டத்துக்கு உலக முதலாவது வந்து கொண்டிருப்பது முத்து கடவுளை சாஸ்தாவினை முத்துப்பிரியா மாமு நைனார்புரம் கார்த்திக் இந்தியன் ஆர்மி விருப்பப்பட்டியா.
ஆ போ.
ஓட்டி வருகின்ற கொஞ்சம்
இடம் கிடச்சா ஏற்றி நிப்பாடி.
ஓட்டி வருகின்ற கடை முறைத்தார் ஈடு சிவா.
இடம் கிடச்சா ஏற்றி நிப்பாடி இருந்து
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வி.கே.
ஏற்றி நிப்பாட்டி, ஏற்றி நிப்பாட்டு, மேலே ஏற்றி நிப்பாட்டு.
மனோகரன் ஒன்றிய செயலாளர் காட்டா.
கடைசி வரைக்கும் எட்டு வருவான். ஏற்றி நிப்பாட்டுன்னு.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது போட்ட கொஞ்சம் போட்டா மூன்றாவது ராஜா இடத்தினை பிடிப்பதற்கு
அப்படி நிப்பாட்டு. காது ரோட்டில் எடுத்து வை. இந்த ஓரமாய் அப்படி போடு. ஏய் என்ன?
முதலாவது வந்து கொண்டிருப்பது முத்துப்பிரியா மாமுனைனார். போட்டா கொஞ்சம் போட்டா பைக் கொஞ்சம் வந்துட்டேனே, பைக் கொஞ்சம் கொஞ்சம் வந்து மாடு வந்து
போடுமா? போடுமா?
வர வர வர.
முத்துப்பிரியா மாமு நயினார்புரம் கார்த்திக் இந்தியன் ஆர்மி விருத்தம்பட்டி முதலாவதாக ஓட்டி வருகின்ற இரண்டாவது வந்து மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டம் நான்காவது வந்து கொண்டிருப்பது சேலம் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர்
சரி போயிரு, போட்டோம் போயிரு.
தேவராஜ் நகர் தேனி மாவட்டம்.
இந்த சைடே போட்டோம். ஆ அப்படியே போட்டோம், அப்படியே போட்டோம். ஏ மெதுவா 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 மெதுவா. கருப்பு எங்கே கருப்பு? இந்த சைடு போட்டோம், இந்த சைடு போட்டோம், அப்படியே போயிடுவோம். என்ன இந்த விக்கி வரான். வாகலை வா பார்த்து போட்டு போட்டு. ஏ ஆசிப்பு ஆசிப்பு அடிச்சியோ ஆசிப்பு ஒவ்வொருத்தனும் ஓடிக்கிட்டே இருக்காங்க. இவரு ஏய் சுர்ஜித் போயிரு.
அவரு உள்ள ஓடி வச்சாருனா ஆசிரியர் விலகு ஆசிரியர்.
ஓட்டு ஓட்டு. போனா எப்படி எடுக்கிறது?
வேற இறங்கி சேர்றா.
போட்டு முன்னாடி.
சேர்றா, ரெண்டு இறங்க சேர்த்து சேர்த்துடலாம்.
முதலாவது
ஓட்டுவா.
போட்டு. அஞ்சாவதா?
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்து முத்துப்பிரியா மாமன் நயினார்புரம் கார்த்திக் இந்தியன் ஆர்மி விருத்தம்பட்டி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கலை இடி சிவா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட தமிழ் செல்வராஜா தேவராஜ் நகர். ஓட்டி வருகின்ற சாரதியா டி கருதல்குளம் சூரப்பன் துணை சாரதி சேதுபதியா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ரோலன் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் சங்கர சேரியா. ஓட்டி வருகின்ற சாரதி சுதாகர். நான்காவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட வி கே மனோகரா. அண்ணே பைக் வரங்க, பைக் வரங்க. வி கே மனோகரன் திமுக ஒன்றிய கழக செயலாளர் காட்டம் மங்களம். கச்சேரி தளவாய்புரம் கலையா டி கருதல்குளம் சூரப்பனா சங்கரப்பேரி சுதாகரா காடமங்கலம் கலையரசா. தூத்துக்குடி மாவட்டமா தேனி மாவட்டங்களிலான கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது முதல் கூட்டி எடுத்து முதலாவது முதல் பரிசு கணக்கு தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளர் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டார் Karthik Indian army Viruthampatti. Karthik Indian lorry இருக்கிற ஓட்டாளி கவனத்திற்கு லாரிகளே. கார்த்திக் இந்தியன் ஆர்மி விருத்தம்பட்டி முத்துப்பிரியா மாமு நயினார்புரா. இரண்டாவதாக தமிழ் செல்வராஜ தேவராஜ் நகர் தேனி மாவட்டம். மூன்றாவதாக சுதாகர் சோழன் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர்.
மெதுவா மெதுவா.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். சுதாகரா சூரப்பனா, சுதாகரா சூரப்பனா கலையா. கடுமையான ரங்கப்பா.
ஏ மெதுவா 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 வரவனே.
சுதாகரா சூரப்பனா, சுதாகரா சூரப்பனா கலையரசா கலையா.
ஆடி ஓடிக்க.
நான்கு சொல்லி காலையில் கொட்டி எடுத்து விழுந்து ரிசல்ட்டே சொல்ல முடியலடா. கச்சேரி தளவாய்புரம் கலையா டி கருதல்குளம் சூரப்பனா சங்கரப்பேரு சுதாகரா காடமங்கலம் கலை அரசா. துணை சாரதி ஈடி சிவாவா, துணை சாரதி சேதுபதியா, துணை சாரதி கருப்பா, துணை சாரதி கட்ட பொம்மனா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடங்களை பிடிப்பதற்கு தூத்துக்குடி மாவட்டமா தேனி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? தூத்துக்குடி மாவட்டமா தேனி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? கலையா கலையா சூரப்பனா கலையரசா சுதாகரா சேதுபதியா கட்ட பொம்மனா ஈடி சிவாவா? ரிசல்ட்டே சொல்ல முடியல. முதலாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்ட கார்த்திக் இந்திய ஆர்மி விருத்தம்பட்டி முத்துப்பிரியா மாமு நயினார்புரா. ஓட்டி வருகின்ற சாரதி கலை ஈடி சிவா.
இரண்டாவது தமிழ்ச்செல்வி ராஜா தேவராஜ் நகர் தேனி மாவட்டம், தேனி மாவட்டம். ஓட்டி வருகின்ற சார் டி கருதல்குளம் சூரப்பான். போட்டுனே போட்டுனே. முதலாவது வந்து கொண்டிருப்பது முத்துப்பிரியா மாமு நயினார்புரம் கார்த்திக் இந்தியன் ஆர்மி விருசம்பட்டியா. இரண்டாவதாக தமிழ்ச்செல்வி ராஜா தேவராஜ நகர் தேனி மாவட்டம். மூன்றாவதாக ஜெயசக்தி சோழன் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர். போட்டு பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க. சோழன் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் ஓட்டி வருகின்ற சாரதி சுதாகர். நான்காவது வி கே மனோகரன் திமுக ஒன்றிய கழக செயலாளர் காடமங்கலம். முதலிடத்தினை பிடிப்பதற்கு டி கருதல்குளம் சூரப்படா, கச்சேரி தவாய்புரம் கலையா, சங்கரப்பேரி சுதாகரா, சங்கரப்பேரி சுதாகரா, காடமங்கலம் கலை அரசா, KM பட்டி சிவாபா. ஓடாத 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 தம்பி, தம்பி ஓடக்கூடாது. கார் ஓரங்கட்ட, கார் ஓட உனையாறு விட்டான். மாடு வருது, சூரப்பன், சூரப்பன் மாடு வருது. சூரப்பன் கத்தாரி வண்டி வருது. சூரப்பன் மாடு வண்டி சேருங்க. கார் யாருன்னு விட்டான். முதலாவது வந்து கொண்டிருப்பது முதல் கொடி எடுத்து முதல் பரிசை தட்டி செல்வதற்கு தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளர். தாயில ஏற்க ஈடியே ஈடியே ஈடியோட சொல்லிக்கிட்டே இருக்க. ஈடியே மாடு ஈடி ஏறிக்க சேதுபதி ஏறு, சேதுபதி ஏறு, ஈடி ஏறு. மாடு வரசு ஓட்டு ரெண்டு பேரா. கயிறு மட்டும் கால்ட்ட மட்டும் கைட்ட மட்டும் கூடாது. மாடு வரசு மட்டும் தான் ஓட்டணும். சாயந்தரம் வரியா. முதலாவது வந்து கொண்டிருப்பது முத்துப்பிரியா இந்தியன் ஆர்மி விருசம்பட்டியா. இரண்டாவதாக தமிழ்ச்செல்வி ராஜா தேவராஜ நகர் தேனி மாவட்டம். மூன்றாவதாக ஜெயசக்தி சோழன் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் சங்கர பேரியா. நான்காவது வி கே மனோகரன் திமுக ஒன்றிய கழக செயலாளர் காடமங்கலம். ஏறிக்கா பரிசு போய் சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஏரியா இல்லையா? சரி முடிஞ்சால போஞ்சால பாத்துக்க போட்டு ஒன் மைசூர் போட்டு அடுத்த வருஷம் பஞ்சாயத்து மட்டும் பண்ணுங்க. கடுமையான போராட்டம். முதலாவதாக தமிழ் செல்வராஜா தேவராஜ நகர் தேனி மாவட்டம், தேனி மாவட்டம், தேனி மாவட்டம். ஓட்டி வருகின்ற சாரு டி காசல்குளம் சூரப்பன் துறை சாரு சேதுபதியா. இரண்டாவதாக முத்துப்பிரியா மாமு நயினார் கார்த்திக் இந்தியன் ஆர்மி விருசம்பட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தவாய்புரம் கலை துறை சாரதி ஈடுகுதா. மூன்றாவதாக தேசக்தி சோழன் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் சங்கர பேரியா. ஓட்டி வருகின்ற சாரதி சுதாகர். நான்காவதாக வி கே மனோகரன் காடமங்கலா ஒன்றிய கழக செயலாளர். கடுமையான போராட்டம். தமிழ்ச்செல்வி ராஜா தேவராஜ் நகர் தேனி மாவட்டம். தங்கப்பிரியா எத்துமூவர் தரைக்குடி இணைந்து, தரைக்குடி இணைந்து முதலாவதாக போட்டு வந்து போட்டா. முதலிடத்தை பிடிப்பதற்கு காளையா சூரப்படா, காளையா சூரப்படா, சேதுபதி ஈடு சிவாபா. முதல் பரிசினை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் தமிழ்ச்செல்வி ராஜா தேவராஜ் நகர் தேனி மாவட்டம் தங்கப்பிரியா எத்துமூவர் தரைக்குடி. இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் கார்த்திக் இந்திய நாடு விருப்பப்பட்டு முத்துப்பிரியா ராமநாதபுரம். மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் தேவசக்தி சோழன் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் சங்கரப்பேரி.
இந்த மாட்டின் உரிமையாளர் வி.கே. மனோகரன்.
விக்கி ஓடி அஞ்சாவதா தான் வந்தானா?
ம்.
அவன் நல்லா தான் ஓடி இருக்கான்.
கார்த்திக் இந்தியன் ஆர்மி விருப்பம்பட்டி முத்துப்பிரிய மாமன் நயினார்புரம்.